வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to W Astro Time. நான் உங்க அன்பு நண்பன் பூசம் பூபதி. இன்னைக்கு வீடியோல விருச்சிக லக்கணத்துக்கு ஆகாத திசை எது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி எந்த ஒரு லக்கணத்துக்கும் அந்த லக்கணத்தின் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் பகைத்தன்மை கொண்ட கிரகங்களாக வருவார்கள்னு பார்த்துருக்கோம். அதுல ஒரு கிரகம் மிக அதிக பகைத்தன்மை கொண்ட ஜென்ம பகைவராக வரும்னு பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில விருச்சிக லக்கணத்துக்கு மிக அதிக பகைத்தன்மை கொண்ட எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் புத பகவானுங்க. அதனால விருச்சிக லக்கணத்துக்கு வரக்கூடாத தசை புதன் தசை தாங்க. ஏன் விருச்சிக லக்கணத்தின் அதிபதியாகிய செவ்வாய்க்கும் மிதுன கன்னியின் அதிபதியாகிய புதனுக்கும் ஜென்ம பகை. அதனால புதனுடைய லக்கணங்களுக்கு செவ்வாய் கெடுபலன்களை தருவார். செவ்வாயின் லக்கணங்களுக்கு புதன் அவருடைய தசையில கெடுபலன்களை தருவாருங்க. இவர்கள் இருவரும் ஜென்ம பகைவர்கள். விருச்சிக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் எட்டாம் அதிபதியாகவும் பதினொன்னாம் அதிபதியாகவும் இரு ஆதிபத்திய கிரகமாக வருவாருங்க. அதுல எட்டாம் இடம் ஒரு மறைவு ஸ்தானம், பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம். சரி, விருச்சக லக்கணத்துக்கு புத பகவான் என்ன தருவார்? புதன் எட்டாம் அதிபதியாக வர்றதுனால கடன், நோய், எதிரி, வெளிநாடு, வெளிமாநிலம் ஆகியவற்றில் போய் வசிக்கக்கூடிய தன்மை ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா வருவாருங்க. மறைவு ஸ்தானத்துல அதிபதியாக வர்றதுனால மறைவு விஷயங்களுக்கு அவர் அதிபதியாக வருவார். பதினொன்னாம் இடம் இன்னொரு ஆதிபத்தியம்ன்றனால கன்னி வீடு, மூத்த சகோதரர், லாபம், இளைய மனைவி ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் வருவாருங்க. இந்த புத பகவானை பொறுத்த வரைக்கும் அவரு தனி புதனாக இருக்கும்போது சுபராக செயல்படுவார். பாவியர்களுடன் சேர்ந்த புதன் பாவியாக செயல்படுவாருங்க. பொதுவாகவே விருச்சிக லக்கணத்துக்கு அவர் ஒரு பாவியாக இருக்கிறார், லக்கண அசுபராக வர்றார். அதுல மேற்கொண்டு பாவ கிரகங்களோட சேரும் போது அதிகமான கெடுபலன்கள் அவரோட திசையில நடக்குங்க. தனி புதனாக இருக்கும்போது சுபராக இருந்து அந்த பாவகத்தை கொஞ்சம் மேன்மைப்படுத்துவார். அந்த அடிப்படையில விருச்சக லக்கணத்திற்கு எந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி பலன்களை புதன் கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதல்ல விருச்சக லக்கணத்துக்கு லக்கணத்திலேயே புத பகவான். லக்கணத்துல புதன் இருக்கும்போது அவர் திக்பலத்துல இருப்பாருங்க. பெரும்பாலும் இந்த ஜாதகர்கள் ஐப்பசி மாதத்தை ஒட்டி அதிகாலை நேரத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. அதனால இந்த புதன் திக்பலத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க. ஆனா விருச்சகத்துல அவரு ஸ்தான பலத்துல பகைத்தன்மையில தான் இருப்பாரு. அப்படி இருந்தாலும் கூட அவரு அவருடைய ஏழாம் பார்வையின் மூலமாக ஏழாம் வீட்டை தொடர்பு கொண்டு மனைவி, பங்குதாரர், வாழ்க்கை துணை விஷயங்கள்ல ஒரு சில நன்மைகளை தருவாருங்க. புதனுடைய திசையிலையும் அவர் ஆறாம் வீட்டையோ எட்டாம் வீட்டையோ தொடர்பு கொள்ளாதனால பெரிய கெடுபலன்கள் எதுவுமே இருக்காதுங்க. அதனால புதன் ஒன்றில் இருக்கலாம். அடுத்ததாக ரெண்டாம் பாவத்துல புத பகவான். தனுசு வீடாகிய ரெண்டாம் வீட்டுல புதன் வரும்போது அவர் அங்க குருவின் வீடு அப்படிங்கறதுனால கொஞ்சம் பகைத்தன்மையோட தாங்க இருப்பாரு. தனுசு வீடு புத பகவானுக்கு ஒரு சம நீச்ச வீடுங்க. குருவோடைய இன்னொரு வீடான மீனத்துல அவர் நீச்சமாகறதுனால குருவின் மற்றொரு வீடான இந்த தனுசு வீடு அவருக்கு சமநீச்ச வீடுங்க. அதனால இங்க இருக்க குரு பகவான் ஸ்தான பலத்துல பெரிய அளவுல இருக்க மாட்டார். அப்படி இருந்தும் கூட அவர் எட்டாம் பாவகத்தை பார்த்து அந்த பாவகத்தை வலுப்படுத்துவார் என்பதன் அடிப்படையில குருவோடைய வீடாகிய இந்த தனுசு வீட்டுல புதன் இருக்கக்கூடாதுங்க. அடுத்ததாக மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவகமாகிய மகர வீட்டுல சனியோடைய வீட்டுல புதன் இருக்கும்போது ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் இருக்காதுங்க. ஏன்னா மூன்றாம் பாவகம் ஒரு சிறிய அளவிலான ஒரு மறைவு பாவகம். அப்படி இருக்கும்போது எட்டாம் அதிபதி தன்னுடைய வீட்டிற்கு எட்டில் மறைகிறார், லக்கண பாவகத்திற்கு மூன்றில் மறைகிறார், அங்கிருந்து ஒன்பதாம் பாவகத்தை தொடர்பு கொள்கிறார். அப்படிங்கிறதன் அடிப்படையில தந்தை விஷயங்கள்ல ஓரளவுக்கு நன்மைகள் இருக்குங்க. மூன்றாம் பாவத்துல மறையறனால பெரிய கெடுபலன்கள் எதுவுமே இருக்காது. அதனால புதன் மூன்றில் இருக்கலாம். அடுத்ததாக நான்காம் பாவகம். புதன் தாங்க கல்விக்கு காரகன். அவர் வந்து இந்த பல் பள்ளி கல்லூரி ஆகிய படிப்புகளுக்கு காரணமாகிய இந்த நான்காம் பாவகத்திலேயே வந்து அமரும் போது படிப்பு நல்லா இருக்கும். அதனால புதன் நாலுல இருக்கலாம். அங்க இருக்கிற புதன் வந்து நேரா அவருடைய பார்வையின் மூலமாக பத்தாம் பாவகத்தை தான் தொடர்பு கொள்வாருன்றனால ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. இங்க இருக்கிற புத பகவான் ஓரளவுக்கு நட்பு நிலைமையில இருப்பாருன்றனால பெரிய கெடுபலன்களை தரமாட்டாருங்க. அதனால விருச்சக லக்கணத்துக்கு புதன் நான்கில் இருக்கலாம். அடுத்ததாக ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகமாகிய மீன வீட்டுல புதன் நீச்சமாயிருவாருங்க. இருந்தாலும் கூட இந்த வீட்டுல சுக்கிரன் உச்சமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் இந்த புதனும் சுக்கிரனும் ஒன்றாக சுத்தக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறதுனால சூரியன் புதன் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள்ன்றனால பெரும்பாலும் இந்த இடத்துல வரும்போது சுக்கிரன் உச்சமாயிருவாருங்க புதனோட இருக்கும்போது. அதனால ஒரு உச்சனோடு சேர்ந்திருக்கும் புத பகவான் நீச்ச பங்கத்தை அடைவார். அங்கிருந்து அவர் நேரா பதினொன்றாம் வீட்டை பார்ப்பாருங்க. அதனால அவருடைய பதினொன்றாம் பாவகத்தை தான் செயல்படுத்துவாரே ஒழிய எட்டாம் பாவத்தை செயல்படுத்த மாட்டார். அதிலும் நீச்சமாக இருந்து தசை நடத்தும் போது அவர்னால ஒன்று பெரிய கெடுபலன்களை கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருப்பார். புதன் ஒரு சுபர் அப்படிங்கறதுனால அவரு புத்திரஸ்தானமாகி ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறது நல்லதுதாங்க. அதனால ஐந்தாம் பாவத்தில் புதன் இருப்பது பெரிய கெடுபலன்கள் இல்லை. நீச்ச பங்கமாகி இருந்தால் மேலும் நன்மைகளை தருவார். அடுத்ததாக ஆறாம் பாவகமாகிய மேசத்துல இருக்கும்போது புத பகவான் இங்க பகை ஸ்தானத்துல தாங்க இருப்பாரு. ஏன்னா செவ்வாயின் வீடுகள் அவருக்கு பிடிக்காத ஒரு வீடுகள் அப்படிங்கிறதுனால இங்க இருக்கும் புத பகவான் கொஞ்சம் பகைத்தன்மையிலே இருப்பார். அப்படி இருந்து அவர் பனிரெண்டாம் பாவகத்தாங்க தொடர்பு கொள்வார். எட்டாம் அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானமாகிய ஆறாம் வீட்டுல போய் மறையிறதுனால பெரிய கெடுபலன்கள் இருக்காதுங்க. அவர் ஒரு தனி புதனாக இருக்கும்போது சுபர் என்பதனால அவர் பனிரெண்டாம் பாவகத்தை அங்கிருந்து பார்ப்பார். அப்படிங்கிறதன் மூலமாக வெளிநாடு வெளி வெளி மாநிலத்துல சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுங்க. ஆறாம் பாவகம் வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு பாவகம் அப்படிங்கிறதுனால இங்க இருக்கும்போது அவர் பெரும்பாலும் நல்ல ஒரு வேலையை கொடுத்து வெளியூர் வெளி மாநிலத்துல போய் தங்குற மாதிரி ஒரு அமைப்பை உண்டு பண்ணுவாருங்க. சூரியனும் அவரோடு இணைந்து சுற்றக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த ஆறாம் பாவத்துல சூரியனும் சேர்ந்து உச்சமாக இருக்கும்போது ஒரு அரசு வேலை அது மாதிரி தன்மைகளை கொடுத்து மத்திய அரசு அது மாதிரி கொஞ்சம் வெளி ஊர்களில் சென்று வேலை செய்யக்கூடிய தன்மைகளை கொடுப்பாருங்க. அடுத்ததாக ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகமாகிய ரிஷப வீட்டுல சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கும்போது புதன் கொஞ்சம் சுபத்துவமாவே இருப்பாருங்க. சுபருடைய வீடுகளில் வந்து அமரும் போது அவரும் தனி புதனாக இருக்கும்போது மேலும் கொஞ்சம் நன்மைகளை சேர்த்து செய்வார். எட்டாம் வீட்டுக்கு பனிரெண்டாம் வீடாகிய பாவத் பாவக அடிப்படையில மறையும் போது அந்த எட்டாம் பாவக பலன்களை செய்ய மாட்டாருங்க. அந்த அடிப்படையில ஏழில் இருக்கக்கூடிய புத பகவான் கொஞ்சம் நல்ல தன்மையிலேயே இருப்பாரு. அவர் நேரா லக்கணத்தையே பார்ப்பார் அப்படிங்கறதுனால ஒரு சுபர் லக்கணத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதன் அடிப்படையில கொஞ்சம் நன்மைகள் இருக்குங்க. அதனால ஏழில் புதன் இருக்கலாம் விருச்சிக லக்கணத்துக்கு. அடுத்ததாக புதன் எட்டாம் பாவகமாகிய மிதுனத்துல இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி எட்டாம் ஸ்தானத்திலேயே இருந்து திசை நடத்தும் போது கடுமையான கெடுபலங்களை அவருடைய திசையில கொடுப்பார். வெளியூர் வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணுவார். அப்படி இருந்தாலும் கூட பெரிய அளவுல கடன் நோய் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தன்மையில் இந்த இடத்துல வருவாருங்க. அதனால விருச்சிக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எட்டுல புதன் இருக்கிறது அப்படி ஒன்றும் சிறப்பு இல்லைங்க. அடுத்ததாக ஒன்பதாம் பாவகம், தந்தை ஸ்தானமாகிய ஒன்பதாம் பாவகத்துல கடக வீட்டுல அவர் புத பகவான் வந்து அமரும் போது கொஞ்சம் பகைத்தன்மையிலே இருப்பாருங்க. ஏன்னா சந்திரனுக்கு புதனுக்கும் கொஞ்சம் பகை அப்படிங்கறதுனால தாயாகிய சந்திரனின் வீட்டுல வரும்போது இந்த புத பகவான் கொஞ்சம் பகைத்தன்மையிலே இருப்பாரு. அப்படி இருந்தாலும் கூட சந்திரனின் ஒளி நிலைமைகளை பொறுத்து வளர்பிறையா தேய்பிறையா என்பதை வைத்து நம்ம இந்த வீட்டோடைய சுபத்துவத்தை கணக்கிடலாங்க. அதன் மூலமா நல்ல ஒரு ஒளி நிலைமைகளை பௌர்ணமியை ஒட்டி இருக்கக்கூடிய சந்திரனா இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய புத பகவான் ஓரளவுக்கு நன்மைகளையே தருவாருங்க. சுப கிரகம் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் பாவத்துல இருக்கிறது நல்லது. இதனால தந்தை விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. அவர் நேரா மூன்றாம் பாவத்தை பார்த்து வலுப்படுத்துவார் அப்படிங்கிறதுனால தைரியம், வீரியம், பேச்சு ஆகியவை நன்றாகவே வரும். அதனால விருச்சிக லக்னத்துக்கு புதன் ஒன்பதாம் பாவத்துல இருக்கலாங்க. அடுத்ததாக பத்தாம் பாவகம். பத்தாம் பாவகமாகிய சிம்ம வீட்டுல புதன் அதிநட்பு ஸ்தானத்துல இருப்பாருங்க. சிம்ம சிம்மத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் ஓரளவுக்கு நன்மைகளையே தருவார். ஏன்னா அவர் பத்தாம் பாவத்துல வரும்போது அவர் இங்க அதிநட்பு ஸ்தானத்துல இருக்கிறதுனால குரு சுக்கிரன் போன்றவற்றுடைய தொடர்பு கிடைக்கும் போது அவர் சுபத்துவமாகி பத்தாம் பாவகம்ன்றனால புதனுடைய தொழில்களை கொடுப்பாருங்க. கம்ப்யூட்டரு, ஐடி, கணக்கு வழக்கு, அக்கௌண்ட், ஆடிட்டரு, இது மாதிரி புதனுடைய காரகத்துவங்களில நல்லபடியா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்களை இங்க பத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் கொடுப்பாருங்க. நட்பு நிலைமையில இருக்கிற கிரகம் பெரிய அளவுல கெடுதல்களை செய்யாது அப்படிங்கிறதன் அடிப்படையில புதனுடைய திசையில கூட அவர் பெரிய கெடுபலங்களை செய்ய மாட்டார். இங்க இருக்கக்கூடிய புத பகவான் பத்திலிருந்து நான்காம் பாவகத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால படிப்பு, கல்வி, தாயார், வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றில் நன்மைகளை கொடுப்பாருங்க. அடுத்ததாக பதினொன்னாம் பாவகம். பதினொன்னாம் பாவகமாகிய கன்னி வீட்டுல புதன் உச்சமாவாருங்க. ஆட்சியும் உச்சத்தையும் ஒரு சேர அடையக்கூடிய இந்த புத பகவான் பதினொன்றாம் வீட்டுல இருக்கிறதுனால பெரிய அளவுல கெடுதல்களை செய்ய மாட்டாருங்க. எந்த ஒரு சுப கிரகமோ பாவ கிரகமோ பதினொன்றில் இருக்கும்போது பெரிய அளவுல கெடுபலங்களை செய்ய மாட்டார்கள். பதினொன்றாம் பாவகம் கொஞ்சம் நல்ல பாவகம் அப்படிங்கிறதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய புத பகவான் செய்யும் தொழில நல்ல லாபத்தை கொடுப்பாருங்க. உச்சமாக இருக்கும்போது நல்ல அண்ணன், நல்ல அக்கா ஆகிய மூத்த சகோதரர்களை அதிகமாக கொடுப்பார். அதனால பதினொன்றில் புதன் இருப்பது ஒன்றும் கெடுதல் இல்லை. அவர் உச்சமாக இருந்து நேரம் ஐந்தாம் பாவகத்தையே பார்ப்பார் அப்படிங்கிறதுனால குழந்தைகள் விஷயத்திலும் நல்ல நன்மைகள் இருக்குங்க. அதனால புதன் பதினொன்றில் இருக்கலாம். அடுத்ததாக பனிரெண்டாம் பாவகம். பனிரெண்டாம் பாவகம் ஆகிய துலாம்ல வந்து புத பகவான் அமரும் போது அது அவருக்கு கொஞ்சம் நட்பு வீடு தாங்க. சுக்கிரனுடைய வீடுகள் எப்பயுமே புதனுக்கு கொஞ்சம் நட்பு வீடுகளாகவே இருக்கும். அதனால பனிரெண்டாம் பாவகத்துல ஒரு சுபர் வந்து அமர்றாரு அப்படிங்கறதன் அடிப்படையில நல்ல பலன்களே இருக்குங்க. வெளிநாடு, வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதோட அவரு லக்கணத்துக்கு பக்கத்துல இருக்கும்போது திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறார் அப்படிங்கிறதன் அடிப்படையில புதன் பனிரெண்டில் மறைவது ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இல்லைங்க. அதனால விருச்சிக லக்கணத்துக்கு புதன் பனிரெண்டில் இருப்பது நல்லது. சரிங்க, எந்தெந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி நன்மை என்ன மாதிரி தீமை அப்படிங்கிறத பார்த்தோம். அதையும் மீறி நம்ம சொன்ன மாதிரி அந்த கெடுதலான எட்டாம் பாவகம் போன்ற சாதகமில்லாம இடத்துலயே இருக்கும்போது என்ன நடக்கும்? புதன் எட்டாம் பாவத்திலே இருக்கும்போது அந்த பாவக பலன்களாகிய கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, விபத்து, கேவலம், மறைந்து வாழுதல் அது போன்ற தன்மையில கொடுப்பாருங்க. அப்படி இருக்கும்போது அவர் தரக்கூடிய அந்த கெடுபலன்களை இந்த லக்கணத்தினால தாங்கிக் கொள்ள முடியுமா, அந்த லக்கணாதிபதினால தாங்கிக் கொள்ள முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். லக்கணாதிபதியாகிய செவ்வாய் மூன்றாம் பாவத்துல உச்சமா இருக்கிறது, லக்கணத்திலேயே ஆட்சியாக இருக்கிறது, அல்லது ஆறாம் பாவகமாகிய மேசத்துல போய் ஆட்சியா இருக்கிறது, மூலத்திரிகோண வலுவோட இருக்கிறது, அதன் மூலமாக இப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால, அதே மாதிரி பத்தாம் பாவத்துல செவ்வாய் திக்பலத்தோட அதிநட்பு வீட்டுல சிம்மத்துல இருக்கிறது. இது மாதிரி செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது இந்த புதன் தரக்கூடிய கெடுபலன்களை அந்த ஜாதகரால தாங்கிக் கொள்ள முடியுங்க. மொத்தத்துல இந்த விருச்சிக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணாதிபதி செவ்வாயோடைய தசை வந்தவங்களுக்கு கொடுத்து வச்சவங்க. இந்த ஏழு வருஷ லக்கணாதிபதியோடைய திசையில செவ்வாய் அனைத்து விதமான நல்ல பலன்களையும் இந்த விருச்சிக லக்கணக்காரர்களுக்கு கொடுப்பாருங்க. அதே பதினேழு வருட புதன் தசை வந்தவர்கள் பெரிய சிரமங்களை சந்திக்க வேண்டியதா இருக்கும் அவருடைய திசையில. அவர் இருக்கும் இடங்களை பொறுத்து கஷ்டங்கள் குறையலாமே ஒழிய விருச்சிக லக்கணத்துக்கு புதன் தசை வருவது ஒரு சாதகமான ஒரு விஷயம் இல்லைங்க. சரி, இது மாதிரி புதன் எட்டாம் பாவத்திலேயே இருக்கிறாரு, கெடுதலான பாவங்கள்ல இருக்கிறாரு அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம்? நம்ம லக்கணம் லக்கணாதிபதியை வலுப்படுத்தக்கூடிய பரிகாரங்களை பண்ணலாங்க. விருச்சிக லக்கணத்தின் அதிபதியாகிய செவ்வாயை வலுப்படுத்தக்கூடிய பரிகாரங்களை நம்ம பண்ணலாம். செம்புனால ஆன அணிகலன்களை பயன்படுத்தலாம். செம்புனால ஆன பொருட்களை நம்ம பயன்படுத்தலாம். செவ்வாயின் அதிபதியாகிய முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போகலாம். முருகனுக்கு பாலபிஷேகம் செய்யறதன் மூலமா நம்ம இந்த லக்கணத்தையும் லக்கணாதிபதியையும் வலுப்படுத்த முடியுங்க. லக்கணத்தை சுபர்கள் பார்க்கும்போது செவ்வாய் வலுப்படுத்தும் போது நம்ம இந்த புதன் தரக்கூடிய கெடுபலன்களை தாங்கிக் கொள்ள முடியுங்க. சிகப்பு நிறத்திலான ஆடைகளை பயன்படுத்தலாம். எல்லா இடங்களிலும் சிகப்பு நிறத்தை பயன்படுத்தலாம். முடிஞ்ச அளவுக்கு பச்சை நிற ஆடைகளை தவிர்ப்பதன் மூலமாக நம்ம இந்த லக்னாதிபதியை மட்டுமே வலுப்படுத்துவதனால இந்த புதன் தரக்கூடிய கெடுபலன்களை இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியுங்க. சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.